நேத்து பார்த்தா சீமான் வந்து வழக்கம் போல தற்கூரித்தனமா பேசியிருக்காரு. தற்கூரித்தனமா ஏன் வீட்டு காசு எதுக்கு? டேய் சீமானே, நீ எல்லாம் பேசவே கூடாதுடா. இப்ப இவங்களை கண்காணிக்க வேண்டியது அரசு. அப்ப அரசு இவங்களை வந்து சரியான முறையில கண்காணிக்கல. முக்கியமா மகேஷ்குமார் அகர்வால நீங்க வந்து காத்திருப்பு பட்டியல வச்சிருக்கிறதுலாம் ஒரு நடவடிக்கையே இல்லைன்னு சொல்லுவேன். கைது செய்யுங்கன்னு சொல்லுவேன். எத்தனை குடும்பம் இன்னைக்கு தாலி எடுத்துட்டு நிக்குது, எத்தனை பசங்க இன்னைக்கு அப்பா அம்மா இல்லாம நிக்கிறாங்க, எத்தனை பேர் இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம நிக்கிறாங்க. மக்கள் பணம் மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க, அவங்க வாங்கிட்டு போறாங்க. கேட்கறதுக்கு என்ன அவங்களாம் வெக்கமா இல்லையாடா? உங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ண கவர்மெண்ட் வந்து இதற்கெல்லாம் மையமாக இருக்கக்கூடிய, அதாவது எஸ்பியினுடைய தனி பிரிவு ஆய்வாளரா ஸ்பெஷல் பிரான்ச் இன்ஸ்பெக்டரா இருக்கக்கூடிய சண்முகத்தின் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. ஏங்க அப்படின்னா அந்த ஸ்பெஷல் பிரான்ச் இன்ஸ்பெக்டரான சண்முகம் வந்து ஏவா வேலுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், சொந்தக்காரரு. எவன் ஆண்ட பரம்பரை பெருமை பேசினாலும் அவன் பேச்சை கேட்காதீங்கன்னு சொல்றதுக்கு காரணம் தான். நாம ஆண்ட பரம்பரையா இருக்கிறது முக்கியம் இல்லை, நாம அறிவு பரம்பரையா இருக்கணும், அதான் முக்கியம். வணக்கம், சத்யபிரபு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயகுறிச்சி கள்ளச்சாராய விற்பனையால் ஏற்பட்ட உயிர் இழப்புகள், மரண ஓலங்கள், 50க்கும் மேற்பட்டவங்க செத்து போயிருக்காங்க, 100க்கும் மேற்பட்டவங்க ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. இவங்க யாருமே இருக்கப்பட்டவங்க கிடையாது. அன்றாடம் கூலி வேலைக்கு போகக்கூடிய ஒரு சாதாரண சாமானிய வர்க்கம். இதுக்கெல்லாம் யார் காரணம்? இந்த சாவுக்கு, இந்த கள்ளச்சாராய விற்பனைக்கு யார் காரணம்? இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? இதுக்கு பின்னணியில் இருப்பது திமுகவா, அண்ணா திமுகவா, பாஜகவா? இந்த கள்ளச்சாராய கும்பலுக்கும் காவல்துறைக்கும் இடையேயான தொடர்புகள் என்ன? இதுல வருவாய்த்துறையினுடைய பங்கு என்ன? இதுக்கு என்னதான் தீர்வு, இதுக்கு என்னதான் வழி அப்படிங்கிறத நாம கள்ளக்குறிச்சி முழுக்க சுத்தி பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு ஒவ்வொரு ஏரியாவா ஒவ்வொரு ஊர் ஊரா போய், அது மட்டும் இல்லாம இன்னும் பிற அங்க இருக்கக்கூடிய பலதரப்பட்ட பொதுமக்கள் கிட்டலாம் விசாரிச்சு நாம என்ன பார்த்தோம், என்ன கேட்டோம், அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத இதுக்குள்ள பார்ப்போம். வாங்க போலாம். ஃபர்ஸ்ட் இந்த கள்ளச்சாராய விற்பனைக்கு யார் காரணம்? எல்லாம் சொல்லுவாங்க கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜன் தாங்க வித்தாரு, அது வந்து பக்கத்துல கல்வராயன் மலையில இருந்து வருதுங்க அப்படி சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இதுக்கு யார் காரணம், இதுக்கு யார் அடிப்படை காரணம், இதுக்கு யார் பொறுப்புனா அங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் அங்க இருக்கக்கூடிய வருவாய்த்துறையும் தான். இவன் என்னடா காய்ச்சினவனை விட்டுட்டு வித்தவனை விட்டுட்டு அதெல்லாம் கேட்க வேண்டிய காவல்துறையும் அதெல்லாம் கேட்க வேண்டிய ரெவன்யூ துறையும் இவன் இந்த மாதிரி சம்பந்தப்படுத்தி பேசுறானே அப்படி நினைக்காதீங்க.
அதாவது ஒரு ஊர்ல போலீஸுக்கு தெரியாம பெரும்பாலான தவறான வியாபாரங்கள், சட்டத்துக்கு புறமான வியாபாரங்கள் நடக்காது. இந்த கள்ளக்குறிச்சியில வந்து விற்கப்பட்ட இந்த கள்ளச்சாராயமானது வந்து கிராமத்துல நிறைய இடங்கள்ல விக்குது, காட்டுல மேட்ல எல்லாம் விக்குது. அதுவே போலீஸுக்கு தெரியும். ஆனா இந்த விஷச்சாராய விற்பனை பர்டிகுலரா எங்க நடந்திருக்குன்னா கள்ளக்குறிச்சியினுடைய மாவட்டத்தினுடைய மையப்பகுதியில நடந்திருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா இதுதான் பஸ் ஸ்டாண்டுங்க. நேரா போனீங்க அப்படின்னா ரைட்டு கட் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லெஃப்ட் எடுத்தா தாசில்தார் ஆபீஸ், அப்படியே அடுத்த லெஃப்ட் எடுத்தா கோர்ட்டு. இப்ப கோர்ட் இங்க இருக்குங்களா? இங்கதான் கருணாபுரம். இந்த கருணாபுரத்துல தான் சாராயம் விற்கப்பட்டது. இந்த கருணாபுரத்துக்கு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியினுடைய தாசில்தார் ஆபீஸ் இருக்கு. அந்த ஆபீஸ்க்கு இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சியினுடைய போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அப்ப court, tahsildar office, police station, இது எல்லாத்துக்கும் நடு மையமாகத்தான் இந்த கள்ளச்சாராய விற்பனை வந்து ஜோரா நடந்திருக்கு. அது எப்படிங்க காட்டுல மேட்ல விற்கிற விஷயம் கூட போலீஸுக்கு தெரியாம இருக்காத பொழுது நடு மையமா ஸ்டேஷனுக்கு பக்கத்திலே வித்திருக்காங்க. இது எப்படி தெரியாம இருந்திருக்கும்? ஒண்ணு, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வந்து அந்த கலால் துறையே கூண்டோட சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறது யாராருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னா அது காய்ச்சக்கூடிய ஸ்டேஷன் லிமிட் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது இதற்கு ஸ்பெஷல் துறையான மதுவிலக்கு பிரிவுன்னு சொல்லக்கூடிய கலாலுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மாநில உளவுத்துறைன்னு சொல்லக்கூடிய எஸ்பிசிஐடிக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இங்க மாவட்டத்தில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அந்த மாவட்ட கண்காணிப்பாளருக்கு ரிப்போர்ட்டா போடக்கூடிய ஸ்பெஷல் பிரான்ச் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த லிமிட்ல உள்ள ஸ்டேஷன்ல உள்ள போலீஸ் எல்லாம் இன்னைக்கு சிஎம் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, மதுவிலக்குல இருக்கக்கூடிய கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, மாவட்ட எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா மாவட்ட எஸ்பி எல்லாரும் ரொம்ப நல்ல மனுஷங்கிறாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுங்கிறாங்க. நானே வந்து ஒரு முறை சந்திச்சிருக்கேன், ரொம்ப மரியாதையான முறையில பேசினாரு, நடந்துக்கிட்டாரு, ரொம்ப கண்ணியமா நடந்துக்கிட்டாரு. அவர் வந்து இவங்களெல்லாம் சரியான முறையில கண்காணிக்க தவறிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இன்னைக்கு எஸ்பி வந்து பலிகடாக்கப்பட்டிருக்காரு. சரி, அது ஒரு பிரச்சனை. ஆனா இதுல கூட ஒரு சின்ன அரசியல் சொல்றாங்க. என்ன அரசியல்னா, இவங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ண கவர்மெண்ட் வந்து இதற்கெல்லாம் மையமாக இருக்கக்கூடிய, அதாவது எஸ்பிக்கு ரிப்போர்ட் போடக்கூடிய, அதாவது எஸ்பியினுடைய தனி பிரிவு ஆய்வாளராக ஸ்பெஷல் பிரான்ச் இன்ஸ்பெக்டரா இருக்கக்கூடிய சண்முகத்தின் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. மக்கள் மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க சொல்றாங்க, சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க.
ஏங்க அப்படின்னா அந்த ஸ்பெஷல் பிரான்ச் இன்ஸ்பெக்டரான சண்முகம் வந்து ஏவா வேலுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், சொந்தக்காரரு. அதனாலதான் அவர் மேல எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல, அவரை விட்டுட்டு சுத்தி உள்ள எல்லாத்து மேலையும் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா பொய்யாங்கிறத கவர்மெண்ட் விசாரிக்கணும். இது உண்மையா இருக்கும் பட்சத்தில் அந்த ஸ்பெஷல் பிரான்ச் இன்ஸ்பெக்டரான சண்முகத்தின் மீது நடவடிக்கை எடுக்கணும். அவர் இப்ப ஏதோ புதுசா வீடு கூட கட்டினதா சொல்றாங்க, நமக்கு தெரியாது, மக்கள் சொல்றாங்க. அதெல்லாம் என்னன்னு கவர்மெண்ட் விசாரிக்கணும். நீங்க வந்து அதாவது நடவடிக்கைன்னு எடுத்தா எல்லாத்து பேர்லயும் எடுக்கணும், இந்த ஓர வஞ்சனை கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். அடுத்தது, அதுக்கு பக்கத்துல இருக்கிறது தாசில்தார் ஆபீஸ், தெரியாம இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அங்க இருக்கக்கூடிய விஓக்கு தெரியாம இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு விஓக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கலாம், அவங்க நடவடிக்கை எடுக்கலாம், தன்னுடைய சுப்பீரியர் ஆபீசரை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கலாம், மனு கொடுத்திருக்கலாம். அங்கேயும் இல்லைன்னா கலெக்டரை பார்த்து சொல்லியிருக்கலாம். ஏன் சொல்லல? சரி, அப்ப வந்து போலீஸுக்கு அப்ப வந்து சரி அப்ப வந்து போலீஸுக்கு அப்ப வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மட்டும் தான் தெரியுமானா இல்ல, அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தெரியும், அங்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சிக்காரருக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து ஐயோ இந்த ஆட்சியில் அப்படி நடந்துருச்சு, ஐயோ அந்த ஆட்சியில் அப்படி நடந்துருச்சு சொல்ற ஒவ்வொரு பயலுக்கும் அங்க கள்ளச்சாராயம் விற்கப்படுவது தெரியும் தெரியும். இன்னைக்கு இந்த விஷயத்தை சேனல்ல போட்டு செகண்டுக்கு செகண்ட் பிரேக்கிங் நியூஸ் காட்டுற ஒவ்வொரு சேனல்ல வேலை பார்க்கக்கூடிய kallakurichi மாவட்டத்தை சேர்ந்த ஒவ்வொரு செய்தியாளர்களுக்கும் அங்க கள்ளச்சாராயம் விற்கப்படுவது தெரியும். என்னடா புடுங்குனீங்க அப்படின்னு கேட்க தோணுது. இன்னைக்கு வந்து செத்ததுனாலதானே நீங்க எல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய நியூஸா எடுத்துட்டு அலையிறீங்க. அது விட்டு அந்த கள்ளச்சாராயம் வந்து விற்கப்படும் பொழுது நீங்க இந்த மாதிரி வந்து இவ்வளவு தீவிரமும் இவ்வளவு ஸ்பீடையும் காமிச்சிருந்தா, நியூஸை போட்டிருந்தா இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்குமா? இன்னைக்கு இத்தனை பேர் செத்து போயிருப்பானா? இன்னைக்கு இத்தனை குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்திருக்குமா அப்படின்னு கேட்க தோணுது. இங்க வந்து செத்தாதானே நியூஸ், மற்ற விஷயத்துக்கெல்லாம் நியூஸ் இல்லைல்ல அப்படிங்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இதெல்லாம் தாண்டி இந்த சாராயம் வந்து இன்னைக்கு நேற்று அங்க விற்கப்படலை. இந்த சாராயம் வந்து கடந்த 25-30 வருஷமா kallakurichi மாவட்டத்துல பல இடங்கள்ல சாராயம் விற்கப்படுது. எங்க அம்மா ஊர் வந்து சின்னசேலம் பக்கம் சின்ன கிராமம் தோட்டப்பாடி, எனக்கு அதனால தெரியும். ஆனா நான் வந்து 5வது படிக்கிறதுல இருந்து எனக்கு தெரிஞ்சவங்கலாம் போயிட்டு இந்த மாதிரி மலை சாராயம் மலை சாராயம்னு சொல்லி வாங்கிட்டு வருவாங்க, குடிப்பாங்க. நான் பார்த்துருக்கேன். அந்த ஊர் மக்களும் சொல்றாங்க, அதுல பாதிக்கப்பட்ட ஒரு அம்மா சொல்றாங்க, இந்த சாராயம் வித்தாரு, இந்த சாராயம் வித்த கண்ணுக்குட்டிங்கிறவனுடைய பேரை சொல்லி சொல்றாங்க. கண்ணுக்குட்டி 25 வருஷமா எனக்கு தெரிஞ்சு விற்கிறான், அப்பெல்லாம் எதுவுமே நடக்கல, இப்பதான் அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. சரி, இந்த கண்ணுக்குட்டி யாரு அப்படின்னு பார்த்தா, கண்ணுக்குட்டி வந்து ஒண்ணு இந்த சாராயம் வித்து பெரிய மாட மாளிகை கட்டலைங்க, அதுக்காக கண்ணுக்குட்டிக்கு நான் வக்காலத்து வாங்கல, அந்த வேலையை எனக்கு இல்லை, கண்ணுக்குட்டி செஞ்சது தப்பு, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கல, மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த கண்ணுக்குட்டி யார் அப்படிங்கிறத சொன்னாதான் இதுக்கு பின்னணியில யார் இருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க முடியும். கண்ணுக்குட்டியும் ஒரு ஏழ்மையான நிலையில இருக்கக்கூடிய ஒரு சாராய வியாபாரி.
அப்ப இந்த பணம் எல்லாம் எங்க போனுச்சு அதை தான் சொல்ல வரேன். இந்த பணம் எல்லாம் காவல்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும் போயிருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். இந்த கண்ணுக்குட்டியை வச்சு இவன் தான் சம்பாரிச்சிருக்கான் அப்படின்னு சொல்ல வரேன். ஏன் இந்த கண்ணுக்குட்டி சிம்பத்திக்காக நான் சொல்ல வரல, சில விஷயங்களை யதார்த்த விஷயங்களை நாம களத்துல சந்திச்சு சொல்லணும்ல, அதுக்காக சொல்ல வரேன். சரி, இப்ப இந்த கண்ணுக்குட்டி வந்து திமுகவா, இந்த கண்ணுக்குட்டியை திமுக தான் ஏக்குச்சா அப்படின்னு பார்த்தா, இந்த கண்ணுக்குட்டியோடைய டோர்ல பார்த்திருப்பீங்க ஸ்டாலின் அவர்களுடைய போட்டோ ஒட்டி இருக்கும் திமுக ஸ்டிக்கர். ஆனா ஒரு அதிமுக ஆட்சியில இருக்கும் பொழுது ஜெயலலிதாவுடைய போட்டோவை போட்டு ரெட்டலை சின்னத்தோட போட்டோ போட்டு தான் ஒட்டியிருப்பாங்களாம். என்னன்னா யார் ஆட்சியில இருக்காங்களோ அப்ப அவங்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டிக்க வேண்டியது, நான் அவங்க ஆளுன்னு சொல்லிக்க வேண்டியது அப்படின்னு அங்க உள்ள மக்கள் சொல்றாங்க. நாம அங்க போனதை கேட்டது மக்கள் சொல்றாங்க. அப்ப அதிமுக ஆட்சியில இதான் நடக்குது, திமுக ஆட்சியில இதான் நடக்குது, கடந்த 30 வருஷமா இதான் நடக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அங்க நடந்த உண்மை இதுதான். அதாவது கண்ணுக்குட்டியை வந்துங்க வியாபாரி தான். இப்ப அந்த கண்ணுக்குட்டிக்கு சாராயம் எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளிமலை கல்வராயன் மலையில இருந்து வருது. அங்க இருக்கக்கூடிய பழங்குடியினை சமூகத்தை சேர்ந்த ஒரு சிலர் இந்த வேலையை பார்க்குறாங்க. அதை காசு கொடுத்து வாங்கி தான் இங்க வந்து இங்க கண்ணுக்குட்டி சாராயம் விற்கிற பிசினஸ் பண்றான். இப்ப மலையில இருந்து வர சாராயத்தை குடிச்சு அங்க அந்த மக்கள் சாகலையா? எப்படி செத்துருக்காங்கன்னா, இவங்க வந்து மலையில நம்ம வந்து காசு அதிகமா கொடுத்து வாங்கி நாம அங்க வித்தா நமக்கு லாபம் கம்மியா கிடைக்குதுன்னு சொல்லி வெளிமாநிலங்கள்ல இருந்து மெத்தனால வாங்கி இவனுங்கெல்லாம் சொந்தமா கலக்கி சாராயமா ஸ்பிரிட்டை கொடுத்துருக்கானுங்க. அதனால குடிச்ச வெனதான் இந்த விஷயம். இப்ப அந்த கல்வராயன் மலையில இருக்கக்கூடிய அந்த சாராயம் காய்ச்சற பிசினஸை பத்தி நம்ம பார்க்கணும். இப்ப இந்த கல்வராயன் மலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழக்கூடியவர்கள் பழங்குடியின மக்கள். அவங்களுடைய பிரதான தொழில் சாராயம் காய்ச்சறது கிடையாது. அவங்களுடைய திருவிழா காலங்கள்ல, அவங்களுடைய பண்டிகை காலங்கள்ல இந்த மாதிரி அப்பப்ப அவங்க காய்ச்சறது, அவங்களுக்குள்ள சாப்பிட்டுக்கிறது, சந்தோஷமா இருந்துக்கிறது, அதை அப்படியே விட்டுறது, இப்படிதான் இருந்திருக்கு. இதை கீழே இருந்து போனவனுங்க தான் அதை பிசினஸ் ஆக்கி விட்டுருக்கானுங்க. யாரு இந்த போலீஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு தான். இப்ப அங்க வாழ்வாதாரம் பாத்தீங்கன்னா பெருசா கிடையாது, நல்ல ஸ்கூல் கிடையாது, அடிப்படை வசதி கிடையாது, எந்த விதமான அடிப்படை வசதிகளும் அங்க கிடையாது, வாழ்வாதார வசதி கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்றான், ஒரு சிலர் இந்த மாதிரி வேலைக்கு வரான், சாராயம் காய்ச்சற பிசினஸ்க்கு வரான். அவன் காய்ச்சல்னாலும் போலீஸே இப்ப ஏன்டா காய்ச்ச மாட்டேற, காய்ச்சுடா அப்படின்னு சொல்லி நிர்பந்திக்கிறதாகவும் சொல்றாங்க. அப்படிதான் சாராயம் வந்து காய்ச்சற பிசினஸ் வந்து வெள்ளிமலையில நடக்குது. அதுக்காக அந்த மக்களை நான் வந்து பண்றது சரின்னு சொல்ல வரல, தப்பு தான். அதற்கு மாற்று ஏற்பாடு, மாற்று வழிவகை அரசாங்கம் செய்யணும் அப்படின்னு சொல்ல வரேன். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிப்படை வசதியை உருவாக்கி கொடுக்கணும், அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்யணும் அப்படின்னு நான் சொல்றேன். அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுத்தணும்னு சொல்றேன். இதெல்லாம் செஞ்சாதான் அவன் கள்ளச்சாராயம் காய்ச்சறத நிப்பாட்டுவான் அப்படின்னு நான் சொல்றேன்.
இப்ப இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா கண்ணுக்குட்டி, இவன் கண்ணுக்குட்டிங்கிறவனும் அதே ஒரு வந்து ஏழ்மை நிலையில உள்ளவன் தான். அந்த பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, கண்ணுக்குட்டி வந்துங்க காசு இல்லாட்டினாலும் கூட சாராயம் கொடுப்பாராம் அப்படின்னு யாரு மக்கள் சொல்றாங்க. சமூக சேவை செஞ்சிருக்காரு, இவங்கெல்லாம் உள்ளே வைக்கணுமே. இப்ப இந்த சாராயம் வாங்கி குடிச்சவங்க யாரும் ஒரு போதை ஆசாமிகள் கிடையாது. எல்லாருமே உழைக்கக்கூடிய அன்றாடம் காட்சிகள், கூலி வேலைக்கு போறவங்க. ஏங்க, அதாவது நாள் முழுக்க பெயிண்ட் அடிக்கிறோம், சித்தாள் வேலை செய்யறோம், மண்ணு தூக்குறோம், கல்லு தூக்குறோம், ஜல்லி தூக்குறோம், சமையல் வேலை செய்யறோம், கஷ்டப்படுறவன் இப்படி எல்லாம் கஷ்டப்படக்கூடியவன் நைட்டு வந்து நிம்மதியா படுத்து தூங்கணுங்கிறதுக்காக உடல் அசதிக்கு அவனுக்கு இந்த மாதிரி கோட்டரோ சாராயமோ தேவைப்படுது. அதற்காக அதை நான் வந்து சரின்னு சொல்ல வரல, அதுக்கு வக்காலத்து வாங்க வரல. அங்க உள்ள கலை யதார்த்தத்தை நான் சொல்றேன். அந்த மக்கள் குடிச்சதெல்லாம் உடல் அசதிக்காக வாங்கி குடிச்சது, அதான் உண்மை. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அரசு நடத்தக்கூடிய டாஸ்மாக்ல போய் வாங்கினா 150 ரூபா மேல 10 ரூபாய் கொடுத்து 160 ரூபாய் வருது. நான் வாங்குற சம்பளமே 300 ரூபா 400 ரூபா தான். இதுல வந்து 160 ரூபா கொடுத்து நான் வாங்கி குடிச்சா நான் எப்படி வந்து சோறு திங்கிறது? அதனால 60 ரூபாய்க்கு விற்கிற இந்த சாராய பாக்கெட்டை வாங்கி நான் குடிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பொருளாதார சிக்கல் தான். அப்ப அரசாங்கம் இதற்கு ஒரு மாற்று வழிவகை செய்யணும்னு நான் சொல்லுவேன். அப்படி வாங்கி குடிச்சவங்க தாங்க இன்னைக்கு நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்டுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க இந்த மாதிரி உடல் அசதிக்காக இது மட்டும் தான் வந்து குடிக்கிறாங்கன்னு கிடையாது. எனக்கு ஒரு வந்து அண்ணன் டாக்டர் சொன்னது, கவர்மெண்ட் டாக்டர் சொன்னது, இந்த கிராமத்துல கூலி வேலை செய்யக்கூடிய பெண்கள் இருக்காங்களே, களவெட்டெல்லாம் போவாங்கல்ல, அவங்களாம் நைட்ல வந்து உடம்பு வலியா இருக்கு ஏதாவது பண்ணணுமேன்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்களாம், இந்த கிராமங்கள்ல செட்டு மாத்திரை வலி மாத்திரைலாம் கிடைக்குமா, அந்த மாத்திரையை வாங்கி ரெகுலரா இவங்க வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய விளைவு இன்னைக்கு கிராமத்துல பல பேருக்கு kidney problem, kidney fault, kidney out, kidney சம்பந்தமான பிரச்சனைகள். அப்ப நீங்க வெறுமனே சாராயத்தை ஒழிக்கணும், வெறுமனே டாஸ்மாக ஒழிக்கணுங்கிறதெல்லாம் தாண்டி அடிப்படை சிஸ்டத்தையே மாத்தணும்னு நான் சொல்றேன். மக்களுக்கான, அதாவது மக்களுக்கான ஒரு விஷயங்களை அரசாங்கம் பண்ணணும்னு நான் சொல்றேன். எடுத்ததுமே பூரண மதுவிலக்கு சாத்தியமான சாத்தியமே இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா இங்க வந்து ரெண்டு விதமான விஷயம் இருக்கு. ஒரு விஷயம், இந்த மாதிரி அன்றாடம் வேலைக்கு போறவங்க, கஷ்டப்படுறவங்க அவங்களுடைய உடல் வசதிக்காக எடுத்துக்கிறாங்க, அதுக்காக அதை நான் வக்காலத்து வாங்கல, அந்த மக்களை மாத்தணும், அவர்களுக்கேற்ற விஷயங்களை அரசாங்கம் கொடுக்கணும். இன்னொரு பக்கம் போதைக்காக அடிமையாகி குடிக்கக்கூடியவர்கள், இவர்களை ஒரு விதமா நாம வந்து நோயாளியாகத்தான் பார்க்கணும். இப்ப இந்த வந்து போதைக்கு வந்து ரொம்ப அடிமையானவங்களாம் டாஸ்மாக் இதெல்லாம் வந்து முழுசா ஒழிச்சிட்டோம்னா ஸ்தம்பிச்சிருவான். அப்ப அவனுக்கு உண்டான நடவடிக்கையும் அரசு எடுக்கணும், அவனுக்கு உண்டான மறுவாழ்வு மையங்களை அரசு உருவாக்கணும். இதெல்லாம் செய்யாம வெறுமனே நாம இதை ஒழிக்கிறோம் அதை ஒழிக்கிறோம்னா வாய்ப்பே கிடையாது. கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னா கள்ளச்சாராயம் காய்ச்சிறவன் ஏன் காய்ச்சறான், எதனால காய்ச்சறான், யார் சொல்லி காய்ச்சறான், அவனுக்கு பின்னணி என்ன, அதெல்லாம் பார்க்கணும். வெறுமனே அவனை மட்டும் தூக்கி உள்ள போடுறதுனால இந்த விஷயம் முடிஞ்சு போகாது.
இப்ப வந்து கல்வராயன் மலையில இருக்கக்கூடிய மக்கள் காய்ச்சி விற்கிறாங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதார வசதியை வந்து மேம்படுத்துங்க. காவல்துறை யாரும் இனிமே அவங்கள போய் ஏன்டா காய்ச்சலன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாம பாத்துக்கோங்க. அந்த மக்கள் மீண்டு வந்துருவாங்க. அதை செய்யணும், அதை செய்யணும். அதுபோல இந்த இதுக்கெல்லாம் உடனடியா அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது சஸ்பென்ஷன் மட்டும் போதாது, அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும், அவர்கள் மீது லஞ்ச வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும், அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டும் அப்படின்னு மக்களும் சொல்றாங்க, நானும் சொல்றேன். இப்ப இந்த பிரச்சனையை நீங்க வந்து வெறுமன கள்ளச்சாராய பிரச்சனையை பாத்திர முடியாது. இதை ஒரு வந்து சமூக பிரச்சனையா பார்க்கணும். இன்னைக்கு வந்து அதிமுக காரங்க திமுக காரங்களை திட்டலாம். அதிமுக ஆட்சியிலையும் இது நடந்துச்சு. இதை விட கொடி கட்டி ஜோரம் நடந்துச்சு. இப்போ அதுக்குன்னு பாஜக காரன் வந்து யோக்கியம் கிடையாது, பாஜக காரனுக்கும் அதுல பங்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஆமா, இன்னைக்கு அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் கட்சியில கள்ளச்சாராயம் காய்ச்சறவனையும் கொலகாரனையும் அக்யூஸ்ட் தானே கட்சியில சேர்த்துக்கிட்டு இருக்காரு. இப்ப பாஜகவுக்குள்ள அதை பத்தி கேட்கறதுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை, அருகதையும் இல்லைன்னு நான் சொல்லுவேன். இப்ப இந்த காவல்துறையில வாங்கின பணம் வெறுமனை அந்த மாவட்டத்தோட நிக்கலங்க. அந்த மதுவிலக்கு பிரிவினுடைய ஏடிஜிபியா இருக்கக்கூடிய மகேஷ்குமார் அகர்வால் வரைக்கும் போயிருக்கு. மகேஷ்குமார் அகர்வால் ஐபிஎஸ். ஏண்டாலே பல குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு நீ எல்லாம் எதுக்கு ஐபிஎஸ் படிச்ச அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. இதுல ஒரு விஷயம் வந்துங்க, இன்னைக்கு வந்து இதுல ஒரு விஷயம் என்னன்னா, நக்கீரன்ல கூட போட்டிருந்துச்சு, பார்த்தோம், நம்ம படிச்சோம். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்களும் சொன்னது அதுதான். இன்னும் ஒரு சில சமூக ஆர்வலர்கள் வந்து நம்ம கிட்ட சொன்னது என்னன்னா, இது வந்து பாஜகவினுடைய சதியாக கூட இருக்கலாம்னு சொல்றாங்க. ஏன் இருக்கக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன். அதை தீர விசாரிக்கணும்னு சொல்றேன். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஒட்டி ஏன் அந்த மாதிரி நடந்திருக்க கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா போன வருஷம் பாத்தீங்க அப்படின்னா மரக்காணம் அருகே இப்படிப்பட்ட கள்ளச்சாராய சாவுகள் நடந்துச்சு. அதற்கும் மெத்தனால் வந்து பாண்டிச்சேரியில தான் வந்திருக்கு. இப்பயும் மெத்தனால் வந்து பாண்டிச்சேரியில தான் வந்திருக்கு. அப்பவும் இதற்கான ஏடிஜிபி மகேஷ்குமார் அகர்வால், இப்பவும் அதற்கான ஏடிஜிபி மகேஷ்குமார் அகர்வால். இவரு இன்னும் சொல்ல போனா மகேஷ்குமார் அகர்வாலோட சொந்த சகோதரர் வந்து பாஜகவுல தேசிய அளவுல ஐடி விங்ல பொறுப்புல இருக்காராம், பொறுப்புல. போன வருஷம் இந்த மாதிரி நடந்ததுக்கு அப்புறம் நீங்க பார்த்திருப்பீங்க, தேசம் முழுக்க மதுவால் கலங்கி நிற்கும் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரியான வாசகங்கள்லாம் ட்ரெண்ட் ஆக்கி இருப்பானுங்க பிஜேபி. அந்த லிங்க் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அது என்னன்னா அரசு விசாரிக்கணும். இவர் மேல ஒரு பொதுவான ஒரு குற்றச்சாட்டு உண்டான். என்னன்னா பாஜக காரங்கனால இவர் நடவடிக்கை எடுக்க மாட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு உண்டான். அதனாலதான் திமுக வர சட்ட ஒழுங்குல போடாம இந்த மதுவிலக்குல போட்டு வச்சிருந்துச்சு. இப்ப மதுவிலக்குல ஏடிஜிபியா அவரை போட்டதினுடைய விளைவு தான் இன்னைக்கு இப்பேற்பட்ட பிரச்சனையை தமிழக அரசு சந்திச்சிட்டு இருக்கு. நான் மட்டும் சொல்லல, மக்கள் சொல்றாங்க, சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க. இந்த ஆர்டிக்கல் தான் இன்னைக்கு வந்து நக்கீரன்ல கூட வந்திருக்கு. இது என்னங்கிறத அரசு வந்து உடனடியா தீர்க்கமா விசாரிச்சு பார்க்கணும். அது என்னங்கிறத கவர்மெண்ட் தான் விசாரிக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா, இந்த இதுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி மாவட்ட கலெக்டரா இருந்த ஸ்ரவன்குமார் அவரெல்லாம் டிரான்ஸ்பரோட அப்புறம் டிரான்ஸ்பரோட நிப்பாட்டக்கூடாதுங்க, அவரெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணி விடுங்க. அவர் வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு இல்லாத சாராயத்தால யாரும் ஜாகலை வாந்தி பேதின்னு கொடுத்த ஒரு பேட்டினாலதான் நிறைய பேர் குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எப்பப்பா சாராயத்தால ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு குடிக்க ஆரம்பிச்சிருக்கான். அதனுடைய விளைவு இன்னைக்கு பல உயிர்கள் போயிருச்சு. இந்த ஸ்ரவன்குமார் மீது எடுத்த நடவடிக்கை பத்தாதுன்னு சொல்றேன், சஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்றேன். ஆமா, சஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்றேன். இல்லைன்னா அவரை யார் அந்த மாதிரி சொல்ல வச்சா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி யார் சொல்ல வச்சாங்களோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். அடுத்தது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமா தமிழக அரசு 10 லட்சம் பணம் கொடுத்துருக்கு. அது இல்லாத இன்னும் வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அது நல்ல விஷயம். அதை பல பேர் சொல்றாங்க, இவங்களுக்கு எதுக்கு பணம், இவங்களுக்கு எதுக்கு காசு, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் தவறான முன்னுதாரணம், இதெல்லாம் ஊக்குவிப்பு. நானுமே சரியான புரிதல் இல்லாத ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி வர அப்படிதான் பேசினேன். ஆனா என்னைக்கு நான் நேர்ல போய் பார்த்தனோ, தப்புங்க. ஏங்க ஒரு எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலரு, ஏங்க ஒரு காவல்துறையில வந்து அடிமட்டத்துல இருந்து மேல்மட்டத்துல உள்ளவன் வரைக்கும், ஏங்க ஒரு வந்து ரெவன்யூ துறையில கீழே இருந்து மேல உள்ளவன் வரைக்கும், ஏங்க ஒரு வந்து நீதித்துறையில உள்ளவன், இப்படி எல்லா வேலையும் சம்பாதிக்கிறான். பிசினஸ் மேனு, அரசியல்வாதி, அவன் இவன் எல்லாம் சம்பாதிக்கிறான். ஏழைப்பால அவங்க காசு கவர்மெண்ட் கொடுக்குது. 10 லட்சம் நாங்க 10 கோடி கொடுத்தாலும் அதை கண்டுக்க கூடாதுன்னு நான் சொல்லுவேன். இல்ல இதுக்கெல்லாம் கொடுக்கல, இதுக்கு மட்டும் கொடுக்குறாங்க, இதுக்கு கொடுக்கறத விமர்சனம் பண்ணாத, வேற எதுக்காவது வேணும்னா வேணும்னு கேட்கணும். இந்த மாதிரி இதுல இறந்து போயிட்டாங்க, அதுல இறந்து போயிட்டாங்க, அதுக்கு வேணும்னா வேணும்னு கேட்கலாம், தப்பு இல்லை. ஆனா இதுக்கு கொடுக்க கூடாதுன்னு எவனுக்கும் விமர்சனம் பண்ண எந்த விதமான தகுதியும் அருகதையும் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா இவங்க வாழ்ற வீடே 10க்கு 10 தாங்க. இந்த பக்கம் கிச்சன், இந்த பக்கம் பெட்ரூம், இந்த பக்கம் ஹாலு, இந்த பக்கம் வராண்டா, அவ்வளவுதான். இவங்கெல்லாம் காலத்துக்கும் உழைச்சாலும் 10 லட்சம் ரூபாய் முழுசா பார்க்க முடியாது. அவங்கள நான் வந்து நான் அவங்களை இழிவா சொல்லலை, அவங்களுடைய வந்து நிலையை வந்து விளக்கி சொல்றேன். அப்படி ஒரு கஷ்டப்படுற சூழல்ல இருக்காங்க. ஏன் என் மக்கள் 10 லட்சம் வாங்கி திங்கிறதுல உங்களுக்கு என்னடா பொட்டுக்கிட்டு போச்சு அப்படின்னு நான் கேட்கிறேன். நேத்து பார்த்தா சீமான் வந்து வழக்கம் போல தற்கூரித்தனமா பேசியிருக்காரு. தற்கூரித்தனமா. ஏன் வீட்டு காசு எதுக்கு? டேய் சீமானே, நீ எல்லாம் பேசவே கூடாதுடா. நீயே ஒன்னா நம்பர், நீயே ஒன்னா நம்பர் குடிகார பையன். உன் கூட இருக்கவங்க இப்போ வரைக்கும் தொடர்ந்து சமூக வலைதளங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. உன் கூட இருந்தவங்க, நீயே ஒன்னா நம்பர் குடிகார பையன், நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. எதிரா உன் வீட்டு போனோம், நீ போறிய 40 லட்சம் 50 லட்சம் ரூபா காரு, சொகுசு காரு, உன் காசாடா அது? நீ உடைச்சி வாங்கினியாடா? நீ வேற சந்தி வாங்கினியாடா? என் மக்களுக்கு 10 லட்சம் கொடுத்தா உனக்கு எங்கடா வலிக்குது? என் மக்களுக்கு 10 லட்சம் நான் 10 கோடி கூட கொடுப்பாங்கடா, உனக்கு எங்கடா வலிக்குது அப்படின்னு நம்ம கேட்க தோணுது. அங்குள்ள மக்கள் கேட்கிறாங்க, மக்கள் ஆதங்கப்படுறாங்க. சீமான்லாம் அந்த பக்கம் போனாப்ல அப்படின்னா காரை உடைச்சுடுவாங்க போல. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் கோபமா இருக்காங்க. தற்கூரித்தனமா பேசுறத முதல்ல கைவிடுங்கன்னு சொல்றேன். இந்த பாதிக்கப்படுறவங்க தானா பாதிக்கப்படல, அரசு நிர்வாகத்தினுடைய குறையால் இந்த பாதிப்பு நடந்திருக்கு. ஆமா, போலீஸும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் கவர்மெண்ட்டுக்கு கீழே வருது. இவங்க சரியா கண்காணிக்காததுனால, இவங்க வந்து துணை இருந்ததுனாலதான் இன்னைக்கு அந்த கள்ளச்சாராய விற்பனை படுஜோரா நடந்து இத்தனை மக்கள் இறந்து போயிருக்காங்க. இப்ப இவங்களை கண்காணிக்க வேண்டியது அரசு. அப்ப அரசு இவங்களை வந்து சரியான முறையில கண்காணிக்கல. ஏதோ ஒரு இடத்துல அரசு தவறி இருக்கு. அதனாலதான் இத்தனை உயிர் பலி போயிருக்கு. அதற்கு பொறுப்பேற்று சிஎம் பணம் கொடுக்குறாருன்னா மக்கள் பணம் மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க, அவங்க வாங்கிட்டு போறாங்க. கேட்கறதுக்கு என்ன அவங்களாம் வெக்கமா இல்லையாடா? என்ன நான் கேட்கிறேன், நீங்களாம் சோத்துல உப்பு தானே போட்டு திங்கிறீங்க. ஒரு இல்லாதப்பட்ட ஏழைப்பாடைக்கு பணம் கொடுத்தா உங்களுக்கு ஏன்டா எரியுது? யோ சீமானே, நீ போதைக்காக நீ குடிக்கிற, அவங்கெல்லாம் உடல் உழைப்புக்காக குடிக்கிறாங்க. அதுக்காக குடியை நான் சப்போர்ட் பண்ணி பேச வரல, வக்காலத்து வாங்க வரல. அதற்கு உண்டான தீர்வு வேணும்னு நான் சொல்றேன். அந்த தீர்வு சமூக மாற்றம்னு சொல்றேன், சிஸ்டத்தை மாத்தணும்னு சொல்றேன். அதை விட்டுட்டு மோடு முடித்தனமா பேசக்கூடாதுன்னு சொல்றேன். இந்த ஒரு பக்கம் இருக்க, இதெல்லாம் விட இதுல ஒரு பெரிய சங்கடமான விஷயம் என்னன்னாக்கங்க, பாதிக்கப்பட்ட தலித் மக்கள் வந்து புத்திசாலித்தனமா யோசிச்சு ஒரு வந்து 2-3 பேரோட பேச்சையாவது கேட்டு அவங்க வந்து சரியான முறையில் அந்த இதுங்க கம்ப்ளைண்ட், எஃப்ஐஆர் போக்குவரத்து, போஸ்ட்மார்ட்டம் இதெல்லாம் பண்ணி அவங்க வந்து பாடியை வந்து அடக்கம் செஞ்சுருக்காங்க, சவத்தை அடக்கம் செஞ்சுருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்துங்க நிவாரணம் கிடைச்சிட்டு இருக்கு. ஆனால் இடைநிலை சாதியைச் சேர்ந்த, இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனால் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த மாதவச்சேரியை சேர்ந்த, நான் சந்திச்சேன், நேரில் சந்திச்சேன், 2 குடும்பம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, எஃப்ஐஆர் போடல, போஸ்ட்மார்ட்டம் பண்ணல, பாடியை உங்க பாட்டுக்கு போயிட்டு எரிச்சிட்டாங்க. இன்னைக்கு இப்போ அவங்களுக்கு வந்து நிவாரண கேள்விக்குறியா இருக்கு. ஆமா, இந்த பக்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ எல்லாருமே இந்த மாதிரி சொன்னா என்ன பண்றது? ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பண்ணாதானே அதுல வந்து விஷச்சாராய கண்டென்ட் இருந்துச்சா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்படி வந்து தெரிஞ்சாதானே நம்ம அதுக்கு வந்து ஃபண்டு நம்மளால கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கத்து வந்து இருக்க, இந்த பக்கத்து வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மேல எந்த தப்பு இல்லை. இந்த கூட இருப்பாங்களே 2-3 பேர், அவனுங்க ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், ஏன் எஃப்ஐஆர் போடணும், ஏன் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், ஏன் அதெல்லாம் அந்த அரசுக்கு தெரியாதா, இதெல்லாம் பண்ணாதான் பணம் கொடுப்பானுங்களா அப்படின்னு தற்குறித்தனமா பேசுறானுங்க. அதனால இவனுங்க வந்து கூட இருந்து ஏத்தி விட்டதின் விளைவு இன்னைக்கு பாவங்க 2 குடும்பத்துக்கு நிவாரணம் போய் சேரல. அதுல வந்து அவங்க அந்த பாதிக்கப்பட்ட 2 பேர் வந்து ஒருத்தர் வந்து இளையராஜா, இன்னொருத்தவங்க வந்து ஜெயமுருகன். இதுல இளையராஜாங்கிறவரெல்லாம் கூலி வேலைக்கு போறவருங்க. அவரோட வீட்டுக்கார அம்மா வந்து அவங்க அழுததை நம்மளால பார்க்க முடியலங்க. அவங்களுக்கு 3 பசங்க. அந்த அம்மா சொல்றாங்க, நான் எப்படி இருக்க போறேன், எப்படி சாப்பிட போறேன்னு எனக்கு தெரியல, யாருக்கும் செலவு வேணாம், நாங்களே என் 3 பிள்ளைங்களோட நாங்களே போய் சுடுகாட்டுல குழியில படுத்துக்கிறோம், நீங்க எங்களை புதைச்சி மட்டும் விட்டுருங்கன்னு அழுகுறாங்க. பார்க்க ரொம்ப சங்கடமா இருக்கு. கையெடுத்து அந்த அந்த குடும்பத்துக்காக கையெடுத்து நான் கும்பிட்டு கேட்டுக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சத்தியமா சொல்றாங்க, எவ்வளவோ ஃபண்டு விரயமாகுது, எவ்வளவோ என்னென்னமோ பண்றீங்க, உங்களோட காலை தொட்டு கூட கேட்டுக்கிறேன், அந்த குடும்பத்துக்கு தயவு செஞ்சு மனிதாபிமான அடிப்படையில நீங்க ஒரு டீம் போட்டு விசாரிங்க. அதாவது இவர் கூட குடிச்சு இறந்து போனவங்களாம் நிவாரணம் வந்துருச்சு, ஆனா இவருடைய குடும்பத்துக்கு வரல. ரொம்ப இல்லாதப்பட்ட குடும்பம் ஐயா. நீங்க தயவு செஞ்சு அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பார்த்து பண்ணுங்க. நீங்க பண்ணுனீங்கன்னாக்க அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு விதத்துல சப்போர்ட்டா இருக்கும். அங்க ஒண்ணுமே கிடையாது, அந்த அக்காவுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது. அதனால அந்த குடும்பத்துக்கு சரியான நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். இது போல என்ன எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியல. அதாவது இந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காம, இந்த மாதிரி எஃப்ஐஆர் போடாம, இந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம, இந்த மாதிரி வெளியே தெரியாம எத்தனை பேர் வந்து பாடி அடக்கம் செஞ்சு இந்த மாதிரி நிவாரணம் கிடைக்காம இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அதை தயவு செஞ்சு ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு விசாரிங்க. ஏன்னா அந்த கூட இருக்கக்கூடிய தற்கூரிங்க இந்த மாதிரி ஏற்றி விட்டு மக்களை மேலும் பாதிப்புக்கு உள்ளாக்கிடுறானுங்க. அதனாலதான் நம்ம சொல்றோம், எவன் ஆண்ட பரம்பரை பெருமை பேசினாலும் அவன் பேச்சை கேட்காதீங்கன்னு சொல்றதுக்கு காரணம் தான். நாம ஆண்ட பரம்பரையா இருக்கிறது முக்கியம் இல்லை, நாம அறிவு பரம்பரையா இருக்கணும், அதான் முக்கியம் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிறேன். அதெல்லாம் தாண்டி இந்த மரண ஓலங்கள் இதுவரை நிக்கல, எங்க போய் முடியும்னு தெரியல. வெறுமனே நீங்க வந்து சின்னதுரை, கண்ணுக்குட்டி, மாதேஷ் போன்றவங்களை மட்டும் பிடிக்கிறதுனால எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இதற்கு பின்புலமாக இருந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நீங்கள் கைது செய்யணும் அப்படின்னு நான் சொல்றேன். இன்னொன்னு, இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு சிபிசிஐடியில வந்து நீங்க ஏடிஎஸ்பி கோமதி அவர்களை போட்டிருக்கீங்க. அவங்க இந்த ஸ்ரீமதி விவகாரத்திலே அவங்க மேல வந்து பல விமர்சனங்கள் வந்துச்சு. அதனால கொஞ்சம் என்னன்னு பாருங்க. முக்கியமா மகேஷ்குமார் அகர்வாலை நீங்க வந்து காத்திருப்பு பட்டியல வச்சிருக்கிறதுலாம் ஒரு நடவடிக்கையே இல்லைன்னு சொல்லுவேன். கைது செய்யுங்கன்னு சொல்லுவேன். எத்தனை குடும்பம் இன்னைக்கு தாலி அறுத்துட்டு நிக்குது, எத்தனை பசங்க இன்னைக்கு அப்பா அம்மா இல்லாம நிக்கிறாங்க, எத்தனை பேர் இன்னைக்கு ஒண்ணு இல்லாம நிக்கிறாங்க. அப்ப இதற்கெல்லாம் மூல காரணமாக இருந்த ஏடிஜிபி மகேஷ்குமார் அகர்வாலை கைது செய்யணும்னு சொல்லுவேன். இன்னும் அங்க இருக்கக்கூடிய இதில் ஈடுபட்ட இதற்கு உடந்தையாக இருந்த காவல்துறை அதிகாரிகள் அனைவரையும் கைது செய்யணும்னு சொல்லுவேன். மாநில உளவுத்துறையை ஏன் ரிப்போர்ட் போடல? அப்படி வந்து ரிப்போர்ட் போட்டிருந்தா ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்ப இதுக்கு யார் காரணம்? அவர்களும் கைது செய்யப்படணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த மக்களுக்கு இந்த பணம்லாம் எதுக்குன்னு கேட்கிறவனுங்களெல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. பாதிக்கப்பட்டவங்களுக்கு அரசாங்கம் கொடுக்க வேண்டியது கடமை. அதனை விமர்சனம் செய்வதற்கு எவனுக்கும் இங்க தகுதி இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னொன்னு, இந்த ஒட்டுமொத்த சிஸ்டமும் இன்னைக்கு தையத்தக்கா தையத்தக்கான்னு ஆடுறீங்க இல்ல, இந்த தையத்தக்கா தையத்தக்கான்னு ஆடுறது எப்போதுமே இருக்கணும். அப்படி இருந்தாதான் சமூகம் என்னைக்கும் நல்லா இருக்கும்னு சொல்ல வரேன். இன்னைக்கு நம்ம பாக்குறோம் 867 வழக்குங்கிறாங்க, 800-900 பேர் வந்து கள்ளச்சாராயம் விற்பனை செய்பவர்கள் கைதுங்கிறாங்க, இத்தனாயிரம் லிட்டர் சாராயம் அழிப்புங்கிறாங்க.
இத்தனை நாளா என்ன புடுங்கிக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு நான் கேட்கிறேன். மக்கள்ல ஒருத்தனா கேட்கிறேன். 2 நாளையில 3 நாளையில இத்தனை கள்ளச்சாராய கேஸ் பிடிக்க முடியும் போது, இத்தனை கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு வந்து கைது செய்யப்பட்டு உள்ள வைக்கும் பொழுது, இத்தனாயிரம் லிட்டர் கள்ளச்சாராயம் அழித்து ஒழிக்கும் பொழுது ஏன் இந்த நடவடிக்கையை இத்தனை நாளாக எடுக்கல இந்த காவல்துறை அப்படின்னு நான் கேட்கிறேன். அப்ப இதுக்கு மேலையாவது சமூக பொறுப்போட பாவங்கய்யா, உங்கள்கிட்ட எல்லாம் பணம் இருக்குங்கய்யா, நீங்க எல்லாம் ரேட் அதிகமா கொடுத்து நல்ல சாராயமா வாங்கி குடிச்சுக்கிட்டு படுத்துப்பலாங்கய்யா. இல்லாதப்பட்ட ஏழை பல திரும்ப அங்கதாங்கய்யா போவான். இந்த குடும்பம்லாம் நாசமா போகாம நல்லா இருக்கணும்னா உங்களை மாதிரியான அதிகாரிகள் கையில தான் இருக்கு, அவர்களை கண்காணிக்க வேண்டிய அரசாங்கம் கையில தான் இருக்கு. இதெல்லாம் தாண்டி அங்க சொன்ன குற்றச்சாட்டு மக்கள் சொன்னது என்னன்னா, இந்த மலையில சாராயம் காய்ச்சறவன் எல்லாம் திமுக எம்எல்ஏவான உதயசூரியனுடைய சப்போர்ட்டரா, கீழே அதை வாங்கி விற்கிறவன் எல்லாம் வசந்தம் கார்த்திகேயனோட சப்போர்ட்டரா. அப்ப அதிமுக யோக்கியமானா இது இந்த கள்ளக்குறிச்சி எம்எல்ஏவா இருக்கக்கூடிய அதிமுக செந்தில்குமாருக்கும் தெரியுமா? அதற்கு அவருக்கு ஒரு கட்டிங் போதும். மக்கள் சொன்னதுப்பா, இதெல்லாம் மக்கள் சொன்னது, எல்லாமே நம்ம கிட்ட கள ஆய்வுல மக்கள் சொன்னது. அப்ப இதெல்லாம் என்னன்னு விசாரிக்கணும். வெறுமனே காவல்துறை அதிகாரிகள் அதாவது இவர்கள் மீது மட்டும் நடவடிக்கை எடுத்தால் போதாது, ஆளுங்கட்சிக்காரர்கள் மீது, எம்எல்ஏக்கள் மீது, எம்பிக்கள் மீது, அரசியல்வாதிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். எவனா அதுக்கு உடந்தையா இருந்து பணம் வாங்கி இந்த போலீஸ் எவனா மாட்டினா போன் பண்ணி ஏ நம்பால் தான் விட்டுருப்பா இப்படிலாம் எவனெல்லாம் சொன்னானா அவன்லாம் தூக்கி உள்ள வைங்க, அவனையும் இந்த கேஸ்ல சேருங்க அப்படின்னு நான் சொல்றேன். உதயசூரியன், வசந்தம் கார்த்திகேயன், செந்தில்குமார் இவர்கள் மீது விசாரணை செய்ய வேண்டும். இவர்களுக்கும் அதற்கும் இருக்கக்கூடிய தொடர்புகளை மக்கள் மத்தியில் தெளிவுபடுத்த வேண்டும். அப்படின்னாதான் இது விசாரணை நேர்மையான முறையில போகுது அப்படின்னு நம்மளால சொல்லவாது முடியும் அப்படின்னு நான் சொல்றேன். இதெல்லாம் நடக்குதான்னு பார்ப்போம். நாம தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.